Hi guys, welcome back to another video. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டெட்ராய்டோட பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து அந்த காரான்ற ரோபோட்டை ஷோரூம்லேருந்து டெலிவரி எடுத்துகிட்டு வருவாங்க. வந்ததோட அதோட கட்டாக இருக்கும். அடுத்த சீன் போயிருப்போம். அதே அதோட கண்டினியூஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்த சாப்டர் போகலாம். November 5, 2038, 2038 4 கிட்டத்தட்ட 5 மணிக்கு வந்து இவங்க வீட்டு பக்கம் வரோம்.
எங்க மாமா அப்பதான் செத்து போயிரும்.
இப்போ இந்த ரோபோட் வச்சா என்னடா வீடு இது, பாலடைஞ்சு போன பங்களா மாதிரி. இவன் ஆள் பார்க்கவே குரங்கு மாதிரி இருக்கிறான் ப்ரோ.
கொஞ்சம் கிராபிக்ஸ் ஏத்து மாமா.
மாமா வாழைப்பழம் தானே திங்கிற, கதைக்குன்னு தின்னு.
ம்.
இன்னும் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் ஏற்றி அந்த எல்லாம் உடச்சுட்டு போகலான்னு பார்க்குறியா? டோடு, இவன் பேர் தான் டோடு போல காய்ஸ்.
கிராபிக்ஸ் வாழைப்பழம் சாப்பிடல, வாழைப்பூ
You coming?
வந்துட்டு தான் இருக்கேன்.
சாப்பிட்றேன்.
நீ எதை தின்னா என்ன?
ஏய் darling, wow!
You've been gone for 2 weeks, so the place is a mess. You do the housework, the washing, you cook the meals, and you take care of...
2 வாரமாக இந்த வீட்டை எதுவுமே பண்ணாமல் குப்பையாகி போச்சாமா.
God damn it, where the fuck's the brat gone now?
ஊட்ட கழுவுறதான், ஊட்ட தேய்க்கிறதா, துடைக்கிறதா, துவைக்கிறதா.
Alice! Alice! Oh, there you are.
குழந்தைய கூப்பிட்றான்.
That's Alice. You look after her. Homework, bath, all that crap.
இதுதான் ஆலஸு. நீ இதுக்கப்புறம் அதுக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்க்கறதாம்மா.
Got it? Get started down here, then you do upstairs.
அதுக்கும் ஓ மார்க்கு Key மார்க்கெல்லாம் இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
தீபா
நான் பாப்பா கிரிகிரின்னு மேலே போகுது.
Deepa
Hold right click to scan.
Deepa.
மாமா மாமா ஒழுங்காக மியூட்டை போட்டு பேசிடுவேன். நான் அடி பொழக்க போகிறேன் பாரு உன்னை. நான் ஃபஸ்ட்டு நம்மளோட நான் அர்ஜென்ட் டாஸ்க் வந்து collect the trash.
TV on.
TV ஆன்னாலே TV on ஆயிடுச்சா? ஓ ட்ராஷ் கேனை முதல்ல தூக்கணுமா? டஸ்ட்பீனை தூக்கணும். குப்பையெல்லாம் போட்டு அதாவது தின்னுப்ட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கான் ப்ரோ.
Yeah.
அது சொல்றத கேளு.
கோபால் மாதிரி ப்ரோ ஆள்.
Maybe. Depends on what you need.
Pizza தின்னுப்ட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கானுங்க. கோக்கு, சரக்கு பாட்டிலு
Yeah. I can get that. Yeah. I'll bring it tomorrow.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வரான்ற நாளைக்கு.
Yeah, same place. You know where.
இந்தா, இந்தா, இந்த தாத்தா கிளாப் பண்ணி காட்டு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
ஏய் மாமா மைக்கு மூட் போட்டு
ஆ, கிளாப் பண்ணு.
குப்பையை ஒட்டுக்கா தூக்கின்னு வெளியே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த குப்பையை கொண்டு போய் கொட்டணுமா? டேய் 1000 ரூபாய்க்கு சட்டை, 500 ரூபாய்க்கு பேண்ட்டு, 200 ரூபாய்க்கு ஷூ போட்டு இந்த வேலையை செஞ்சால் என்ன நினைப்பாங்க? அர்ஜென்ட் டாஸ்க்கு முடிச்சாச்சு. பஸ்ஸெல்லாம் இப்படி தான் வருது. சூப்பர். ஆண்ட்ராய்டுக்கு தனியாக கம்பார்ட்மெண்ட்டு, மனுஷங்களுக்கு தனியாக கம்பார்ட்மெண்ட்டு. அவங்ககிட்ட போய் சொல்லிடணுமா?
I've made a good start down here. I'll head upstairs.
Do what you have to do, but stop bothering me.
என்ன சொன்னனோ அந்த வேலையை மட்டும் சொல்லு. சரி செய்யி, என்கிட்ட தேவையில்லாத பேசாதன்னு. அர்ஜென்ட் டாஸ்கா?
That's a pretty toy.
அழகான பொம்மை.
What's its name?
அதோட நேம் என்ன? யாரா அவன்? ப்ரோ கஞ்சா அடிக்கிறான் ப்ரோ. அப்ஸ்டேர்ஸில் க்ளீன் பண்ணுமா? தலைவலிக்குதாமா? ஏன்டா அவ்வளோ கஞ்சாவாக போட்டு குச்சின்னு இருந்தால் அது தலைவலி எல்லாம் தான்டா வரும். எல்லாம் கிரெடிட் கார்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் கேமரா எவ்வளோமா பண்ணாத, ஒழுங்கா போ. ஓடு. இது அவனோட ரூம் தானா? என்ன ஒரே பிளர்ராக தெரியுது.
மைண்ட்லேயே கண்ட்ரோல் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரிமோட் தேவையில்ல போல்.
Another 225,000 jobs were lost from the U.S. economy in October, according to the Department of Labor, bringing the unemployment figure up to 37.3.
President Warren spoke today at the opening of a new CyberLife plant near Milwaukee. At the event, the president again praised CyberLife's
இதை தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் அவனுங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆண்ட்ராய்ட்ஸ் வந்ததுலேருந்து எங்களுக்கு வேலையே இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லா வேலையும் அதுங்களே எடுத்துக்கிச்சு. டெக் அடிக்ட். ஆக்சுவலாக இவனுக்கு இந்த இதெல்லாம் ஹாக்கி பிடிக்கும் போல். ஹாக்கியாக கன்றாவி என்னது இது? குப்பை மாதிரி போட்டு வைக்கிறானுங்க ப்ரோ இடத்த. சே பையனோடா நீ, உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல அப்பனாடா நீ. குழந்தா எங்கேயோ கிளம்புது. மிக மிக கூர்மையா. இங்கே என்ன இருக்கு? கிட்டாரு. வீட்டானா? ஸ்லீப்பிங் பல்ஸ் மாதிரி போல. கன்னு friends. You unlocked dialogue for action after. ஓஹோ,
Watch it.
இல்லை புரியல. டேய் நான் இப்போ தான்டா வந்தேன், அதுக்குள்ளே வாச்சிட்டாமா? நீ குறுக்க வந்துட்டு என்ன ஏன்டா இது? பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ண விட்றானுங்க ப்ரோ. அங்கே தான் கழட்டுவானுங்க. அப்படியே தூக்கி அதை உள்ளே போட தெரியாது. ஆ ஏண்டாடி கிருட் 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 கிருட்.
அவ்வளோதான், ஃபினிஷ். ஃப்ளோருக்கு மாப்பு போட்டாச்சே. குழந்தையோட ரூமுக்கு
I just want to tidy up your room a little. I only need 2 minutes. Is that okay, Alice?
அந்த பாப்பா நம்மளை பார்த்தோன்னே பயந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்குலாம் நான் கேவலமான கிடையாதுப்பா, பயப்படாத. ஆனால் நான் கெட்டவன் இல்லை. Alice in Wonderland ஓட
Alice in Wonderland. Of course.
நியூட்ரல்னு இருக்கு. அந்த இடத்துல எதனா ஒரு இது வரும். You unlock your dialogue or action option. பெட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு வரேன். என்ன பாப்பா பார்த்துட்டே இருக்கேன். இந்த வரேன் பாப்பா, இருப்பப்பா. என்ன ரமத்தாலும் அந்த பொம்மை கிட்டியலான்ருக்கே,
Seems you like reading.
அடிக்கிற மாதிரியும் தெரியுதாமா? அந்த குழந்தை செவுத்துல கிறுக்கி வச்சது. டாகு பூனைலாம் பிடிக்குமா என்னன்னு தெரியல, அதெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கு. இப்படியே இருந்தா இப்படியே. அவன் ரூமுக்கு இன்னும் வேற ஏதோ இருக்கு போலியே. என்னடா இருக்கு? இல்லை ப்ரோ புரியல.
அந்த ஜன்னல் கூட அவன் திறக்கலன்னா அவன்லாம் என்ன ப்ரோ இது நான் கேட்குறேன். முடிஞ்சா? முடிஞ்சு. என்ன இருக்கு அர்ஜென்டா சார்? Talk to Alice. ஆலிஸ்னால் அந்த குழந்தை தானே? குழந்தை புக்கு இருக்குது. அந்த புக்கை தாண்டி தாண்டி தான் ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம்.
I'm sure we used to be friends before I was reset. Maybe we can be friends again.
Name நீ தான் வச்சாமா?
Your father said you chose my name. Kara. It's nice. How did you choose it?
அவங்க அம்மா பற்றி கேட்போமா? வேணாம்.
You should tell me about yourself. What you like to do, where you like to go, your favorite foods. That would really help me.
உன்னை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னு. அவங்க அம்மா பற்றி கேட்போம்.
What about your mother? Will she be home soon?
வீட்டுக்கு சீக்கிரம் வந்துடுவாங்களான்னு. ஏ ஏ ஏ கையிலே நத்தி கொடுத்துட்டு போகுது. ஓ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஆலிஸ் வேர்ல்ட் ட்ரெஸ்ஸர்னு தான் ஏடபிள்யூ ட்ரெஸ்ஸர்னு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இலை மாதிரி இருக்குது அந்த பூவு. ஓ, அவங்க அம்மா அந்த பொண்ணு கீழே ஒருத்தன் இருக்கானே குடிக்காரன். சாரி கைஸ், அவங்க அப்பா. அந்த பொண்ணு துன்புறுத்தி இருக்காங்க போல். இதுதான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு தான் இந்த ரோபோட்டு தான் நினைக்கிறேன். இல்லை இல்லை, அது அவங்க அப்பா அந்த ரோபோட்டை அந்த பொண்ணுக்கு வாங்கி தராரு அப்படின்னு. அப்புறம் அந்த ரோபோட்டு உடஞ்சிருது. உடஞ்சது எப்படி என்னன்னு சொல்ல, பட் ஆனால் அவன் வந்து ஒரு இதில் உடஞ்சதுன்னு சொல்கிறாள் ஆக்சிடெண்ட்டில். பட் ஆனால் ஆக்சிடெண்ட்டில் இல்லை போல், இவன் தான் அடித்து உடச்சிருக்கான் போல.
டோடே டேய், அவன் பேர் இனிமேட்டு வந்து ட்ரக்கு நண்பரேன்னு வச்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரக்கு நண்பரே, ட்ரக்கு நண்பரே வராருங்க.
What are you doing?
என்ன பண்ணுறக்க? அந்த குழந்தைகிட்ட கேட்டுக்கிறேன்னா, நான் விளாண்டுட்டுருக்கேன்னது.
I'm playing.
Playing.
விளாண்டுட்டுருக்கேன்.
I know what you're thinking.
நீ எதை பற்றி யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது.
I think your dad's a lowlife. Huh?
உங்கள் அப்பா வந்து ரொம்ப
Fucking loser? Can't get a job, take care of his family?
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் Friends.
Don't you think I tried to make things work? But whatever I do, when someone comes along, they just fuck it all up!
bro இவன் லைஃப்பில் லோவாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் இது பண்ணுறான் ப்ரோ.
I know what you think of me. You hate me.
என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன பிடிக்கல.
You hate me, don't you? Say it! You hate me! God, what am I doing?
மனுஷனே இல்லை ப்ரோ. நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்
I'm sorry, honey. I'm sorry. I'm sorry. You know I love you, don't you? You know I love you.
உனக்கு தெரியும், நான் உன்னை நேசிக்கிறேன். சைக்கோவாக இருக்கான் ப்ரோ அவன். சரியான சைக்கோ, மண்டை கோளாறு பிடிச்ச சைக்கோவாக இருக்கான். க்ளீனிங் ஒர்க்கு முடிச்சிருக்கான்.